Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்துக்குனே தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. மொத்தமாக 1 ஏக்கர் 10 சென்ட் நிலம் விற்பனைக்கு உள்ளது. இதன் மொத்த விலையாக 13 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோசியபிள் தான். நீங்கள் இந்த இடத்த வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். 1 ஏக்கர் பிரித்து கேட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இது போல் லோ பட்ஜெட் லேண்டு வாங்கணுன்னா நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.